ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து வகையான ஒரு சில பயிர் வகைகளையும் சுண்டல் பட்டாணிலாம் சேர்த்து மசாலா சுண்டல் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு சில சுண்டல் பட்டாணி கடலெல்லாம் சேர்த்துட்டு ஊற வச்சு எட்டு மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பூண்டு அரை துண்டு இஞ்சி வந்து எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி காம்பு வந்து கொஞ்சம் தலையோடு கிள்ளி வச்சுருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ கடலை பருப்பு இல்லை, கடலைப்பருப்பு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு உளுத்தம்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி கொஞ்சம் கிள்ளி வச்சுருக்கேன் தலைகளோட. அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீரி மிளகாய் தூள், கா அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் வந்துட்டு பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தேங்காய் வந்து சீவி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நான் சேர்க்கலை காரத்துக்கான காரத்தினால. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து சேர்த்துக்குங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. இப்போது குக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த சுண்டல் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு இந்த பயிர் வகைகள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம அரைச்சிட்டு வர வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ மிக்சியில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இஞ்சி கரு அப்புறமா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பூண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அதே மிக்சியில் வந்துட்டு நம்ம தக்காளி வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பியூரியாக வந்து நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து அரைச்சாச்சு. ஸோ இந்த பியூரியை வந்து நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அதே வந்து மிக்சியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காயையும் பார்த்திங்கனாக்கா ஒரு பல்ஸ் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது மூணையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் பார்த்திங்கனாக்கா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதக்கிக்கலாம். இதில் உங்களுக்கு கடலைப்பருப்பு வேணுனாலும் ஒரு கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா நம்ம வந்து பெரட்டி விட்டுட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிட்ட கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்குங்க. ஸோ எங்கிட்ட வந்து கருவேப்பிலை இல்லை, அதனால நான் வந்து கருவேப்பிலை சேர்க்கலை. ஸோ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வதக்கிக்கலாம். ஸோ உப்பு வேணாலும் சேர்த்துட்டு வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அரைச்ச அந்த கொத்தமல்லி இஞ்சி பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸ்மெல் பார்த்திங்கனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது. வாசனை ரொம்ப அரோமாவாக இருக்குது வதக்கும் பொழுதே. இப்போது இது வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து அரைச்சி வச்ச தக்காளி பியூரியை வந்து சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீரி மிளகாய் தூளும் கரம் மசாலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு சுண்டலுக்காக தனியாக உப்பு வந்து வேக வேக போடும் போதே நம்ம வந்து சேர்த்துருந்தோம். ஸோ இப்போ இந்த கிரேவிக்காக மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா மிக்ஸி அரைக்கும் பொழுதே ஒரு ஒரு இதுக்குமே வந்து வாஷ் பண்ணி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த தண்ணி எல்லாமே இதில் சேர்த்துட்டு மசாலா சேர்த்ததுனால அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விடலாம். மசாலாவோட பச்சை வாசனை வந்து பார்த்திங்கனாக்கா போயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சுண்டலை வந்து கலவை சுண்டலை வந்து சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா மசாலா வந்து இந்த கடலையிலெல்லாம் ஊறத்துக்காக நல்லா பெரட்டி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து விட்டுடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாம் அந்த கடலையில் வந்து இறங்கியிருக்கும். அதே மாதிரி இதை பார்த்திங்கன்னா நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட கட்டி கொடுக்கலாம். Evening ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து இறங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து தேங்காய் வந்து சேர்த்துட்டு கொத்தமல்லி தேவி தலைகளை வந்து இதில் கடைசியாக வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ அனைத்து வகையான பயிர்களையும் வச்சு மசாலா காரசாரமான மசாலா கார சுண்டலை வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.